குலதெய்வத்தையும் எனது தாய் தந்தையரையும் வணங்கி, எனக்கு ஜோதிடத்தை கற்றுக் கொடுத்த குருமார்களையும் வணங்கி இந்த உரையை ஆரம்பிக்கின்றேன். அதற்கு முன்பு இந்த நிகழ்வை நவசக்தி ஜோதிட கருத்தரங்கு மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் அன்பு சகோதரர் சிவாய அவர்களுக்கு எனது மற்றும் அவர்களுடைய நிர்வாக குழு அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஏன்னா ஒரு கருத்தரங்கு நடத்துறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அதை தொடர்ந்து இது மாதிரி பல்வேறு இடையூறுகள் வந்தாலும் சலிக்காம தான் கற்ற வித்தையையும் மற்றும் நம்மை போன்ற ஜோதிட வல்லுநர்களை வெளி உலகத்துக்கு கொண்டு வரணுங்கிற ஒரு சிறிய முயற்சி, அது பெரிய ஒரு பிம்பமாக எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு மீடியா வழியா. ஏன்னா அன்றைய காலகட்டம் வேற, இன்றைய காலகட்டம் வேற. இன்னைக்கு வீட்டில் இருந்துக்கிட்டே நம்ம வந்து பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பை அன்னைக்கு உருவாக்கி கொடுத்துருக்குது. அதனால ஐயா அவர்களுக்கு உங்க கரோஷன் மூலியமா முதல்ல நன்றிகளை நம்ம தெரிவிச்சுக்கலாம். ஓகே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவி மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மை தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஏன்னா மாதா பிதா குரு தெய்வம், மாதா பிதா குரு தெய்வம். குரு தான் என்ன பண்றாங்க, எப்படி வழிகாட்டணும், எப்படி போகணும், நீ இறைவனை அடைவதற்குண்டான வழி என்னன்னு சொல்லிட்டு குரு தான் நமக்கு வழிகாட்டுறாங்க. இந்த உலகத்திற்கு வரத்துக்கு தாய் தந்தையர் நமக்கு ஒரு காரணியா இருக்கிறாங்க. ஆனா அதே சமயத்துல குருவினாலதான் நம்ம என்ன பண்றோம், இறைவனை இறைவனுடைய பாதங்கள் அடையிறதுக்கு உண்டான வழியே நமக்கு கிடைக்குது. ஜாதக ரீதியாகவும் குரு நமக்கு வேணுமா வேண்டாங்களா? குரு இருக்கணும் இல்லைங்களா? குரு இருந்தா தானே நமக்கு அருள் கிடைக்கும் இல்லைங்களா? அதாவது பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை. நமக்கு அருள், கடவுளுடைய அருள் இல்லை, இறைவனுடைய அருள் இல்லை அப்படின்னா நமக்கு அவ்வுலகமே இல்லை. அப்படிங்கும்போது குருவுடைய அருள் நமக்கு வேணும் அப்படின்னா எந்த ஜாதகமா இருந்தாலும் இயற்கை சுபருங்கிறது வந்து நம்ம குருவை சொல்றோம் இல்லைங்களா? ஆமாவா இல்லையா? ஏன்னா இயற்கை சுபர் அவருடைய தன்மை என்னதான் இருந்தாலும் அது மாறாது. அவர் அசுபரா அந்த இடத்துல பொசிஷன் எடுத்துக்கிட்டாலுமே அவருடைய தன்மை இயற்கையான குணம் என்ன சொல்லுவாங்க, மாறாத ஐயா மாறாது, மனமும் குணமும் மாறாதுன்னு கூட பழைய பாடல்கள் ஒன்று இருக்குது. என்னதான் இருந்தாலும் பாம்போட குணம் கொத்ததா செய்யும் இல்லைங்களா? இது போல ஒரு நல்லவர் அப்படிங்கிற ஒரு அதாவது சுபரா இருக்கக்கூடியவர் எங்க எந்த இடத்துல இருந்தாலும் அவருடைய பார்வை, குரு என்ன பண்ணுவார், எப்பயுமே தான் இருக்கிற இடத்த விட பார்க்குற இடத்துக்கு சிறப்பு கொடுக்கும். குரு பார்க்க கோடி நன்மைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப நம்ம ஒருத்தருக்கு கல்யாணமே பண்ணணும் அப்படின்னா தசாபுத்தி கூட சரியா அப்படி இப்படின்னு இருந்தா கூட குரு பாக்குதுப்பா, இந்த வருஷத்துல முடிச்சிடலாம்ப்பா சொல்றோமா இல்லைங்களா? அப்படிங்கிறப்ப குரு பாக்குறதுனால தானே சொல்றோம். குருவோட இது வரல அப்படின்னா நம்ம அந்த இடத்துல சொல்ல முடியுமா? அதில் கல்யாணம் தாலி மட்டும்தான் ஏறும், அடுத்த நாள் அந்த பொண்ணு அவங்களோட பொழைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்காது. இல்லை மணமேடை வரையில் வருவாங்க, மாங்கல்யம் ஏறத்துக்கு உண்டான ஒரு பாக்கியம் கிடைக்காது. இது மாதிரி அமைப்புகள்லாம் நிறைய உருவாயிருக்குது. ஆமாவா இல்லைங்களா?
அப்படிங்கிறப்ப குரு இப்ப நம்மளோட இதுல பார்த்தோம்னா அதிசாரம் வக்ரம், ஒரு கிரகம் அதிசாரமாகுது, இன்னொரு கிரகம் வக்ரமா இருக்கு. இப்ப அதிசாரம்னா என்ன? ஏன்னா யூடியூப் சேனல்ல இருக்கக்கூடியவர்கள் வந்து ஜோதிடம் கத்துக்கிட்டு இருக்கக்கூடியவர்களும் ஆன்மீகம் சம்பந்தப்பட்டவர்களும் நம்ம கிரகங்கள் ஏதாவது ஒரு ஜாதக ரீதியா நமக்கு ஏதாவது மாற்றம் கிடைக்காதான்னு நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா நம்ம இங்க எல்லாருமே நம்ம ஜோதிடர்களா இருக்கிறோம், நமக்கு தெரியும் அதிசாரம்னா என்ன அப்படிங்கிறது தெரியும். ஆனா பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு என்னன்னு தெரியல, ஏதோ அதிசாரம்னு சொல்றாங்க, திடீர்னு நமக்கு ஒரு ஜாக்பாட் அடிக்குமா, ஒரு நன்மை நடக்குமா, இதனால் இருந்த கஷ்டங்கள் விலகுமா அப்படிங்கிறத எல்லாத்துடைய எண்ணங்களா இருக்கும் இல்லைங்களா? நாமளே வந்து குரு பயிற்சி ஆகட்டுங்க பாத்துக்கலாம், குரு பயிற்சி ஆகட்டுங்க வீடு வாங்கிக்கலாம், குரு பயிற்சி ஆகட்டுங்க கல்யாணம் பண்ணிக்கலாம், குரு பயிற்சி ஆகட்டும் பொண்ணு பார்க்க வரோம். இப்படி குரு பயிற்சியை ஒட்டியே தான் நம்மளுடைய செயல்பாடுகள் எல்லாமே இருக்கு இல்லைங்களா? இப்ப அதிசாரம் அப்படின்னா இப்ப நம்ம ஒரு வீட்டுல இருந்து காலி பண்ணிட்டு இன்னொரு வீட்டுக்கு போறோம் அப்படின்னா டக்குன்னு எடுத்த உடனேயுமே சட்டிமுடி சாமான்கள்லாம் எடுத்துக்கிட்டு லாரியில ஏத்திட்டு நம்ம உடனே மூணாவது தெருவில் இருக்கக்கூடிய ரெண்டாவது வீட்டுக்கு போயிட்டு அங்க உடனே ஐயா வீடு காலி இருக்குதுங்களா, நான் வரலாங்களான்னு கேட்குறோமா? முன்னாடியே என்ன பண்றோம், எந்த ஏரியாவில் வீடு காலியா இருக்கு, நமக்கு கம்ஃபர்டா இருக்கா இல்லையா, இங்க வந்தா நம்ம என்ன பண்ணலாம், என்ன செய்ய முடியும் செய்ய முடியாது அப்படிங்கறத என்ன பண்றோம், போய் பார்த்துட்டு வந்துட்டு தானே காலி பண்றோம் இல்லைங்களா? அதே போலதான் கிரகங்களும் என்ன பண்றாங்கன்னா அதிசாரமா அந்த வீட்டுக்கு போயிட்டு ஒரு எட்டி பார்த்துட்டு வராங்க. ஓகேங்களா? அப்படி எட்டி பார்க்கும்போது நமக்கு திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் மாதிரி, ரொம்பவும் கஷ்டத்துல முக்கிய தெரியும் மூச்சு விடாத அளவுக்கு கடன் நெருக்கடி பிரச்சனைன்னு இருக்கிறவங்களுக்கு கூட இந்த காலகட்டம் அப்பாடா அப்படின்னு இருக்கும். இப்ப இந்த அதிசாரத்துல இருக்கக்கூடிய நிகழ்வுகள் ஒரு ட்ரையல், தம்பி இது ட்ரையலு, மெயின் பிக்சர் பின்னாடி வரும்னு சொல்ற மாதிரி குருவோடைய மெயின் பிக்சர் இனிமேல் தான். அடுத்த வருஷம் கண்டிப்பா எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு ட்ரையல். ஓகேங்களா? இதுல ஜாக்பாட்டா நல்லா சிறப்பா இருக்கக்கூடிய ராசிகள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கன்னி ராசி. கன்னி ராசிக்கு வந்து 11ஆம் இடத்துக்கு வராரு, லாபஸ்தானத்துக்கு வராரு. அவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு ஆண்டா 2026 அவங்களுக்கு இருக்கும். அதே சமயத்துல விருச்சிகம் 9ஆம் இடத்துல இருந்து என்ன பண்றாரு, அங்க 5ஆம் பார்வையா ராசியே பாக்குறாரு, 3ஆம் இடத்தை பாக்குறாரு, 5ஆம் இடத்தை பாக்குறாரு. அப்படி பார்க்கும்போது அவங்களுடைய முயற்சிகள் எல்லாமே அவங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய அமைப்பாகவும் இருக்கும். குழந்தைங்க வகையில பூர்வீக சொத்து, வீடு கட்டணும், வீடு வாங்கணும் அப்படின்னு இருக்கக்கூடியவர்களுக்கும் அந்த அமைப்பை உருவாக்கி கொடுக்கிற தன்மை. கிரகப்பிரவேசம் பண்ணுவாங்க 2026 கண்டிப்பா கிரகப்பிரவேசம் பண்ற அளவுக்கு அவங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். அதே போல மகர ராசி 7ஆம் இடத்துல பாக்குறாரு இல்லைங்களா? 7ஆம் இடத்துக்கு வராரு, 7ஆம் இடத்தை பாக்குறாரு. ஏன்னா இது நாள் வரையில ஏழரை சனி ஏழரை சனின்னு சொல்லிட்டே இருந்து மனுஷன் வெளியில போன மாதிரியும் தெரியல, வந்த மாதிரியும் தெரியல, அப்படியே இருக்கிறாருங்க. என்னவே ஒண்ணும் பண்ண முடியலைங்க. பத்தாக்குறைக்கு ராகு வேற உக்காந்துட்டு எங்களுக்கு ரொம்ப ஹிம்சப்படுத்திட்டு இருக்கிறாரு. மானாவாரியா செலவு மேல செலவா போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க கூட குருவோடைய பார்வையினால கொஞ்சம் ஓரளவுக்கு அவங்களுக்கு கொஞ்சம் நன்மைகளை கொடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்கு. அடுத்தது பார்த்தோம்னா மீன ராசி. ஜென்மத்துல உக்காந்து படாது பாடு படுத்திட்டு இருக்கிற சனி பகவானுக்கு இந்த குரு பயிற்சியினால ஏதோ ஓரளவுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்பை உருவாக்கி கொடுக்கும். இதெல்லாம் விட ஒரு ஹைலைட் யாருக்கு தெரியுங்களா? யாருக்கு? எந்த ராசிக்கு ஹைலைட்டு? எந்த ராசிக்கு வர போறாரோ அந்த ராசி தான் ஹைலைட்டு. யாரு? எந்த ராசிக்கு வராரு? அதிசாரமா எந்த ராசிக்கு வராரு? கடகம். கடகத்துக்கு தான் ஹைலைட்டு. ஏன்னா கிட்டத்தட்ட 5 வருஷ காலம் அதாவது கண்டகச்சனி, அஷ்டமச்சனி, அது அதிசாரத்துல திருப்பி தானே வக்ர இது அதிசாரம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 5ல இருந்து 6 வருஷ காலமாவே கடகராசிக்காரங்க படாத துன்பம் கிடையாது, படாத அவமானம் கிடையாது, படாத கஷ்டங்கள் கிடையவே கிடையாது. அந்த அளவுக்கு வேலை இழப்பு, பொருளாதார இழப்பு அத்தனையும் சந்திச்சுட்டாங்க. இப்ப இந்த குரு வந்து வர்றதுனால நமக்கு நல்லா இருக்குமா அப்படின்னு நிறைய யூடியூப் சேனல்ஸை பார்க்காத கடகராசி கிடையாது. அவங்க எல்லாருமே அதை தான் அதிகமா பார்த்துட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடியவர்களுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஜென்மத்துல குரு வந்தா வனவாசம், ஜென்மத்துக்கு வரும்போது ராமர் வனவாச வாழ்க்கை போனாராம். அப்படிங்கும் போது அப்படின்னா எங்களுக்கு இன்னும் முடியலையா, இன்னும் இப்படியே தான் இருக்குமா அப்படின்னு பயப்படவே தேவையில்லை. ஏன்னா அவர் குரு இருக்கிற இடத்தை விட பார்க்கிற இடம் தான் சிறப்பு கொடுக்கும். அப்படிங்கும் போது அவருடைய பார்வை 5ஆம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்தை பார்க்குது. அப்படிங்கிறப்ப இது நாள் வரையிலும் நீங்க பண்ண பிரார்த்தனைகள், வேண்டுதல்கள், கடவுள்கிட்ட கண்ணீர் மல்கி பேசுனது அத்தனையுமே இப்ப கேட்கக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கும். அதே மாதிரி 7ஆம் இடத்தை பார்க்கறதுனால பொதுமக்களுடைய ஒரு ஈர்ப்பு தன்மையும், பிசினஸ் பார்ட்னர்ஷிப்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீரக்கூடியதும், திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய தன்மையும் உருவாக்கி கொடுக்கும். பாக்கியங்கள் எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த கடகராசிக்கு வந்து இருக்கும் அப்படிங்கறத சொல்லலாம். என்னன்னா இது நாள் வரையிலும் பிரச்சனைகள்னே சுத்திட்டு இருந்தவங்களுக்கு இப்ப இந்த குரு அதிசாரத்துல வந்த பிறகு திருப்பியும் வக்ரமாய் மிதுனத்துக்கே போவாரு. திருப்பியும் அத்தாரிட்டிக்கா அவர் வந்து தன்னுடைய பிளேஸ்ன்னு வந்து உட்காரு பார்த்தீங்களா 2026ல. அப்ப அவர்களுக்கு வந்து என்னன்னா தூங்க விடாம, இது நாள் வரையிலும் பிரச்சனைகளை தூங்க விடாம இருந்தது. இப்ப அவர்கள் தொழில் ரீதியாகவும் உத்தியோக ரீதியாகவும் மற்றும் அவர்களுக்கு உண்டான ஒரு உந்துதலும் ஒரு ஆற்றலும் வெளிப்பட்டு அவங்களுக்கு யாரு எப்படிப்பட்டவங்க அப்படின்னு தன்னைத்தானே உணரக்கூடிய நேர காலகட்டமா இந்த நேரம் இருக்கும் குருவோட இது. அது மட்டும் இல்லாம எச்சரிக்கையா இருக்கக்கூடிய ராசிகள், அதே மாதிரி நியூட்டனா பரவாயில்ல ஓரளவுக்கு சமாளிச்சுக்கலாம் அப்படிங்கிற ராசிகள் என்னன்னா, இந்த சமாளிக்கலாங்கிற ராசிகள் வந்து மேச, ரிஷபம், மிதுனம். இங்க கொஞ்சம் ஓரளவுக்கு இந்த பக்கம் இல்லை அந்த பக்கம் இல்லை ஓரளவுக்கு நியூட்டனா போயிடுவாங்க. இந்த எச்சரிக்கையா இருக்க வேண்டிய ராசிகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா துலாம் ராசிகள். ஏன்னா துலாம் ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்குது. கண்டிப்பா உத்தியோகத்திலேயோ ஒரு பதவியில இருக்கிறதுலையோ கொஞ்சம் நீங்க கேர்ஃபுல்லா இருக்கணும். ஒர்க் டென்ஷன் அதிகமா இருக்கும். பிரச்சனைகள் உங்களுக்கு அப்படியே கூட இருக்கிறவங்களே நமக்கு குழி பறிக்க வேண்டிய சூழ்நிலைகள்லாம் வரும். அதெல்லாம் கொஞ்சம் நீங்க ஜாக்கிரதையா பார்த்துக்கணும். தனுசுக்கு 8ல வருது. கொஞ்சம் அவமானம், கெட்ட பேர் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. அதை கொஞ்சம் நம்ம பார்த்துக்கணும். கும்பம்க்கு 6க்கு வருது. அப்படிங்கிறப்ப கேட்ட இடத்துல உதவிகளோ, தொழில் செய்யற இடத்துலயோ அல்லது உத்தியோகம் பார்க்குற இடத்துலயோ கொஞ்சம் பிரச்சனைகளோ வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள். சிம்மத்துல 12 இருக்குது. ஆல்ரெடி வந்து அவர்களுக்கு பார்த்தோம்னா அஷ்டமச்சனி வேற, அது வேற கொஞ்சம் அதை இதாக இருக்கிற மாதிரி கண்டகச்சனி அப்படியே அஷ்டமச்சனின்னு ரெண்டு பக்கமும் ஊசலாடிக்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குது. இதுல வேற கேது பகவானும் வேற ராசியிலேயே உட்காந்துட்டு இருக்காரு. இப்ப இவர் வேற குரு பகவான் வேற விரயஸ்தானத்துக்கு வராரு. என்னடா பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலையில இருப்பீங்க. அதாவது யாரு கைவிட்டாலும் இறைவன் உங்களை கைவிட மாட்டார். உங்களுடைய விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் தான் உங்களை வந்து எல்லா விதத்திலையுமே காப்பாற்றக்கூடிய ஒரு அமைப்புல இருக்கும் அப்படிங்கிறத சொல்றேன். இதுக்கு வந்து என்னன்னா குரு அப்படிங்கும் போது என்னைக்குமே நமக்கு நல்லதுதான் செய்வாரு, நல்லதுதான் பண்ணுவாரு, சரிங்களா? அப்படிங்கும்போது அவரை நாம எல்லாரும் வந்து என்ன பண்றோம்னா, ஈஸ்வரன் கோவிலுக்கு போறோம், போயிட்டு தட்சிணாமூர்த்தியை நம்ம வழிபாடு பண்றோம். அங்க பண்ணாம நவகிரகத்துல இருக்கக்கூடிய குரு பகவான மஞ்சள் வஸ்திரம் போட்டு 3 நெய் தீபம் வச்சு அவருக்கு கொண்டை மாலை அந்த இதை வந்து மாலை போட்டு அடுத்தது அதை சுண்டல் தானம் பண்ணி நீங்க வழிபாடுகள் பண்ணினீங்கன்னா குருனால வரக்கூடிய இன்னல்களை போக்கி உங்களுக்கு நற்பலன்கள் உங்களுக்கு கொடுக்கறதுக்குண்டான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்பாரு. மேலும் ஒரே வரியில நம்ம சொல்லணும் அப்படின்னா, மேசராசிக்கு எடுத்த முயற்சிகள்ல வெற்றி அளிக்கும். ரிஷபராசிக்கு சகோதர உறவுகள்ல பகையாகும், கொஞ்சம் ஜாக்கிரதையா பேசணும். அடுத்தது மிதுன ராசிக்கு சமூகத்துல மதிப்பு மரியாதையும் உயரும். கடகராசிக்கு தேவையற்ற செலவுகள் உங்களுக்கு குறையும். சிம்ம ராசிக்கு வந்து அலைச்சல்கள் அதிகரிக்கும். கன்னி ராசிக்கு தொழிலில் லாபகங்கள் அதிகரிக்கும். துலாம் ராசிக்கு தொழிலில் சிக்கல்கள் வந்தாலும் பொறுமையினால அவங்க சமாளிக்கக்கூடிய அமைப்புல இருக்கும். விருச்சகத்துக்கு நீண்ட நாள் விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறக்கூடிய காலகட்டமா இருக்கும். தனுசுக்கு கடின உழைப்பால் மட்டுமே வெற்றியை சாதிச்சு கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. மகரத்துக்கு உடல் நலம் மேம்பாடும் புதிய உற்சாகமும் அவங்களுக்கு கிடைக்கும். கும்பத்துக்கு வேலையில் கடுமையான உழைப்பு தேவைப்படக்கூடிய அமைப்பா இருக்கும். மீனத்துக்கு சற்று ஆறுதல் தரும் காலமும் ஜென்மசனியில் கொஞ்சம் கவனமாகவும் இருந்தா அப்படின்னா இந்த குரு பெயர்ச்சியும் குரு அதிசாரமும் நன்மையே அளிக்கும்னு சொல்லிட்டு இந்த வாய்ப்பை வழங்கிய நமது நவசக்தி ஜோதிட கருத்தரங்கிற்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து MD Kanagambal 9092419992 அப்படிங்கிற நம்பருக்கு ஏதாவது ஜோதிடம் சம்மந்தப்பட்ட தகவல்கள் வேணும் அப்படின்னா கால் பண்ணுங்க, மெசேஜ் பண்ணுங்க. உங்களுக்கு தேவையான வழிகாட்டுதல்கள் வழங்குறோம். அப்புறம் அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய டிசம்பர் 20ஆம் தேதி அன்னைக்கு நமது தேசிய மகளிர் ஜோதிட கூட்டமைப்பின் சார்பாக 3ஆம் ஆண்டு விழா வந்து நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு நாடார் திருமண மண்டபத்தில் 20ஆம் தேதி அன்னைக்கு நடத்துகிறோம். காலையில் 8 மணிக்கு ஆரம்பமாகுது. இங்கே வந்திருக்கக்கூடிய எல்லாரும் இதை அழைப்பாக ஏற்று வருகை புரிஞ்சு எங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கணும் நான் அன்போடு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you. 20ஆம் தேதி டிசம்பர் 20ங்க மேடம்.
இதுவரை குருவின் அதிசாரமும் அதிரடியும் சரவடியும் அப்படிங்கிற தலைப்பில் பேர் பார்த்தீங்கன்னா கனகாம்பாள். அப்போ குருனாவே என்ன பணம்? அதுக்கு முன்னாடி பேசினவங்க குருவை பற்றி, குழந்தை பாக்கியத்தை பற்றி பேசினாங்க. இப்போ இவங்களுக்கு சொந்த ஊர் பார்த்தீங்கன்னா காளிப்பட்டி. காளிப்பட்டியில் காளிப்பட்டி கந்தையன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. முருகப்பெருமான்னு சொல்ல மாட்டாங்க, கந்தையன் தான் சொல்லுவாங்க. அப்போ அந்த கந்தன் அந்த முருகனுக்கு அதிபதி, அந்த குருவுக்கு அதிபதி. திருச்செந்தூருக்கும் அவர் தான் காரணம். அப்போ குருவுக்கும் அவர் தான் காரணம். அப்போ இவங்க ரெண்டு பேரும் பாருங்க இணைப்பிரியாத நண்பர்களாக இருக்கிறாங்க. இப்போ ஒருத்தர் பேர் தான் கேட்டேன், இன்னொருத்தர் பேர் சேர்த்து நாங்கள் ரெண்டு பேரும் வரோம் அப்படின்னு. அப்போ குருங்கிறது என்ன அப்படின்னா ஒருவராக நிற்கிறதல்ல, ஒரு கூட்டமாக நிற்கிறதே குரு தான் அப்படிங்கிற அழைப்பில் ரெண்டு பேரும் மிக சிறப்பாக பேசியிருந்தாங்க. அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.